சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி தாலுகா இளமனூர் கிராமத்தில் விடுதலை போராட்ட வீரர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய புகைப்படம் தாங்கிய பெயர் பலகையை நாட்டியதற்காக அந்த கிராம மக்களை தாக்கிய சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகம் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற மல்லர் மீட்பு களத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு செந்தில் மல்லர், தமிழர் தேசிய கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் வையவன், மூவேந்தர் புலிப்படையினுடைய தலைவர் அண்ணன் திரு பாஸ்கரன், மூவேந்தர் புலிப்படையுடைய ஒருங்கிணைப்பாளர் ஜாகிர் ஹுசேன், தாய்நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பூமிராஜன், விசிக மாவட்ட செயலாளர் சகோதரர் அற்புதகுமார், பாமக மாவட்ட செயலாளர் சகோதரர் ஹக்கீம், தளபதி ராஜ்குமார், தமிழர் முற்போக்கு கழகம் ஐங்கரன், ஐந்திணை மக்கள் கட்சி, தியாகி இமானுவேல் பேரவை, தமிழர் அதிகாரம், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், புதிய தமிழகம் உள்ளிட்ட அனைத்து தமிழர் விடுதலை களம் உள்ளிட்ட வளரும் தமிழகம் கட்சி உள்ளிட்ட அனைத்து அரசியல் அமைப்புகளிலிருந்தும் அனைத்து கிராமங்களிலிருந்தும் வந்திருக்கின்ற பெரியவர்கள், இளைஞர்கள், மகளிர் மன்றங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற இளமனூர் கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் 40 குடும்பங்கள் வசித்து வருகின்றார்கள். அந்த கிராமத்தில் பெரும்பான்மையாக மறவர் சமூகம் கிட்டத்தட்ட ஒரு 200 குடும்பம் வசித்து வருகின்ற நிலையில தேவேந்திரகுல வேளாளர்கள் என்ற வசிக்கின்ற பகுதியிலே 30 ஆண்டுகளுக்கு மேலாக மாற்று சமூக தலைவருடைய பதாகை இருக்கின்றது. அதே இடத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு சொந்தமான கோயில் நிலத்தில் விடுதலை போராட்ட வீரர் ஐயா இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய பதாகையை வைத்ததை தாங்கிக் கொள்ள முடியாத சமூக நல்லிணக்கத்தை விரும்பாத சமூக விரோதிகள் அந்த கிராமத்தைச் சேர்ந்த தாய்மார்களை அடித்து உதைத்து மண்டையை உடைத்து மிகப்பெரிய அத்துமீறலில் சமூக விரோத செயலில் ஈடுபட்டார்கள். இந்த சமூக விரோத செயலை கண்டிப்பதற்காக முன்னணி கள செயற்பாட்டாளர்கள் அன்றைய தினமே மாலை இளமனூர் கிராமத்திற்கு சென்றபோது திரும்ப சென்ற முன்னணி செயற்பாட்டாளர்களால் அந்த பதாகை மீண்டும் அந்த இடத்தில் வைக்கப்பட்டது. அந்த பதாகையை வைத்துவிட்டு திரும்பி வரும் வழியில் அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர், மறவர் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் முன்னணி செயற்பாட்டாளர்கள் மீது கல்வீச்சு தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டார்கள். இதனால் ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் மிகப்பெரிய சமூக பதட்டம் உருவாகி இந்த ஆற்றிற்கு தென்பகுதியில் இருக்கின்ற இந்த 5 முனை சந்திப்பிலும் சத்திரக்குடியிலும் அதே போல யமுனேஸ்வரத்திலும் நம் பாம்பு விழுந்தான் அருகிலும் ஒரு மிகப்பெரிய சாலை மறியல் போராட்டம் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களால் முன்னெடுக்கப்பட்டது. இதனால் அந்த இளமனூர் அந்த சுற்று வட்டாரத்தில் தாக்குதலில் ஈடுபட்ட கைவர்களிடமிருந்து நம்மளுடைய முன்னணி செயற்பாட்டாளர்கள் காப்பாற்றி வர காவல்துறை அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்டு காப்பாற்றி வரப்பட்டார்கள். இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த பெண்களும் ஆண்களும் ராமநாதபுரம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் இருக்கின்றார்கள். இந்த நிலையில் கிட்டத்தட்ட 300 பேர் திரண்டு வந்து தாக்கியவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத சிவகங்கை மாவட்ட காவல்துறை பாதிக்கப்பட்ட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அந்த குடும்பங்களைச் சேர்ந்த இளைஞர்கள், மாணவர்களை 7 பேரை நேற்றைய தினம் காலையில் தேர்வரி அருகே வைத்து கைது செய்திருக்கின்றார்கள். இந்த கைது செய்திருந்த சம்பவம் கேள்விப்பட்டவுடன் நேற்று உடனடியாக தேவேந்திர பண்பாட்டுக்கழக மகாலில் ஒரு அவசர கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி இந்த அவசர கூட்டத்தின் வாயிலாகத்தான் இந்த போராட்டத்தை திட்டமிட்டு ஒரு நாள் இடைவெளியில் இந்த போராட்டத்தை திட்டமிட்டு இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். சிவகங்கை மாவட்ட காவல்துறை பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே வழக்கு பதிவு செய்து பாதிக்கப்பட்டவர்களை வந்து இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. சிவகங்கை மாவட்டத்தில் இளமனூர்ல 40 குடும்பங்கள் மட்டும்தான் அந்த கிராமத்தில் தேவேந்திர குல வேளாளர் வசிக்கின்றார்கள். 40 குடும்பங்களிலும் 35 குடும்பங்கள் வெளியூர்ல இருக்காங்க. 16 குடும்பங்கள் மட்டும்தான் அங்கே இருக்காங்க. 16 வீட்டை வந்து அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கின்ற பால்வாடிகள், இங்க இருக்கின்ற சமூக விரோதிகள் மார்தட்டி கொண்டிருக்கின்றார்கள். அந்த சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய சிவகங்கை மாவட்ட காவல்துறை பாதிக்கப்பட்ட தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கின்றது. அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள், அவர்களை கைது செய்திருக்கின்றார்கள், சிறைப்படுத்தி இருக்கின்றார்கள். இது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை, சட்ட விதிமீறல். இதை கண்டித்து தான் நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். இந்த சிவகங்கை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சிவகங்கை மாவட்ட காவல்துறைக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் நாம் என்ன கருத்தை சொல்ல விரும்புகின்றோம், என்ன கோரிக்கையை வைக்க விரும்புகின்றோம் என்றால், சிவகங்கை மாவட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் பாதிக்கப்பட்டதால் தாக்கப்பட்டதால் தான் 5 முனை சந்திப்பில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். சத்திரக்குடியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். குற்றத்திற்கு காரணமானவனை நீங்கள் விட்டுவிட்டு குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று போராடிய பரமக்குடி தேவேந்திரர்கள் மீதும் சத்திரக்குடி தேவேந்திரர்கள் மீதும் நீங்கள் வழக்கு பதிவு செய்திருப்பது அப்பட்டமான ஜனநாயக படுகொலை, சட்ட விதிமீறல் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த செயலுக்கு வன்மையான கண்டனத்தை பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். இது வந்து முதல் கட்டமாக எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த போராட்டம் நேற்றைய தினம் அறிவித்து இன்றைய தினம் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் வசிக்கின்ற கிராமங்களில் காவல்துறை அத்துமீறி இளைஞர்களையோ பெண்களையோ மாணவர்களையோ கைது செய்தால் மீண்டும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். அப்போது ராமநாதபுரம் மாவட்ட நிர்வாகம் இதற்கு மிகப்பெரிய ஒரு பதிலை சொல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர்களே.